இந்தாங்க அத்தை, இந்த காப்பியை குடிங்க, தலைவலி சரியா போயிடும். கொண்டா, இந்த காப்பியில் சுக்கு தட்டி போட்டியா செல்வி? நான் சுக்கு தட்டி போடல அத்தை. நீ இதில் சுக்கு தட்டி போடலன்னா இந்த காப்பி குடிச்சா எப்படி என் தலைவலி சரியா போகும்? நான் இந்த காப்பியில் போட்டிருக்கிறது உங்கள் பிள்ளை ரேஷன் கடையில இருந்து வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அந்த சுக்குமல்லி காப்பி பொடி தான். ஓ, அந்த பொடியை வச்சு தான் காப்பி குடிக்காங்க. வேற எதுக்கு சுக்கு தட்டி போடணும்? இந்த காப்பியை நீங்கள் முன் ரூம்ல இருந்து குடிங்க அத்தை. ஏன் செல்வி, இந்த காப்பியை நான் இதுல இருந்து குடிக்க கூடாதோ? ஐயோ அத்தை, நான் உங்களை இங்கிருந்து காப்பி குடிக்கண்டான்னு சொல்லலை. அங்கன்னா சோபால உட்காந்து குடிக்கலாம்ல அத்தை, இங்கன்னா நின்றுக்கிட்டு எல்லாம் குடிக்கணும், உங்களுக்கு கால் வேற வலிக்கும்ல. பரவாயில்ல செல்வி, நான் இதெல்லாம் நின்றுட்டே காப்பியை குடிக்கேன். காப்பி குடிச்சிட்டு கப்பை இதில் வைங்க அத்தை. நான் சமையலை முடிச்சிட்டு அப்புறமா எல்லா பாத்திரத்தையும் கழுவோம்ல, அது கூட சேர்ந்தாப்புல இதையும் கழுவிடுறேன். அது இருக்கட்டும் செல்வி, நீ சாப்பிட்டியா? ஆமாத்த, சாப்பிட்டேன். இப்போ கொஞ்சம் மிந்தி தானே உள்ள வந்து அதுக்குள்ளே எப்படி சாப்பிட்ட? நான் ஸ்பீடாக தின்னுட்டேன் அத்தை. வேகத்தில் தின்னியா இல்லை திங்காம தின்னுட்டேன்னு சொல்லி என்னைய ஏமாத்துதியா? உண்மையில அத்தை, நான் உள்ளே வந்தோடனே சாப்பிட்டுட்டேன். தட்டை கூட அண்ணா தான் கழுவி வச்சிருக்கேன். சரி சரி, நம்புதேன். காப்பி ஆயிரம் ரூபாய் அத்தை, சுருக்க குடிங்க. ஆ குடிக்கேன், நீ உன் வேலையை பாரு. ஆ சரித்த. காப்பி நல்லா தான் இருக்கு செல்வி, ரொம்ப thanks அத்தை. வாக்கலா, உனக்கு என்ன வேணும்? என்னடிக்கலாம், உனக்கும் காப்பியா வேணும்? எனக்கு ஒன்றும் காப்பி வேண்டாம். உங்களுக்கு தலைவலின்னு சொன்னீங்களம்மா, இப்போ எப்படி இருக்கு? காப்பி குடிச்சோம்ல, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. உள்ள போய் கொஞ்சம் நேரம் படுத்து இருந்துருச்சா சரியாயிரும். உனக்கு என்ன வேணுமோ அண்ணிட்ட கேட்டுக்க, நான் உள்ள போய் தூங்க போறேன். உனக்கு என்ன வேணும் கலா? கழுத்துல போடுறதுக்கு 2 பவுன்ல தங்க செயின் வாங்கிட்டாங்க. உங்களால முடியாதுல, வேற எதுக்கு இப்படி கேட்குதியே? பெரிய ராஜ பரம்பரையில வந்தவியங்க நினப்பு. என்ன வேணும் கலாவான். மூஞ்சியும் முகரையும் பாரு. உன் மூஞ்சியோட செல்வி மூஞ்சி நல்லா தான் இருக்கு. ஐயா அண்ணே, நான் அண்ணி பத்தி அப்படி சொல்லல. அண்ணி பத்தில அப்படி சொல்லுவேனா? நான் வேற ஒரு பிள்ளை மூஞ்சி பத்திலாம் பேசிட்டு இருந்தேன். நீ வேணா அண்ணிக்கிட்ட கேட்டு போறானே. அவட்ட மட்டும் கேட்டா என்ன உண்மையை சொல்லிடுறே போறா? என்னனே நீ கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா என் பின்னாடியே கிச்சன்ல வந்து நிக்க. கடையில போய் என்ன ஜாமானம் வாங்கணுங்கிறத தான் கேட்க வந்தேன். அதை அம்மா கிட்ட கேளுனே, அம்மைக்கு தான் தெரியும். இப்ப அம்மைங்க அவியலானே காப்பி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்க போறேன்னு சொல்லிட்டு போனாவ. அப்பா அவியல தொந்தரவு பண்ணாண்டாம், அப்புறமா ஜாமானம் வாங்கிடலாம். என் கூட வானே, அம்மா கிட்ட என்ன பொருளாம் வாங்கணும்னு கேட்டு சொல்லுங்க. சொன்ன கேளுக்கலா, அப்புறமா ஜாமான் வாங்கிடலாம். ஒரு சொல்லு பேச்சு கேட்காளா? கலா உன்னைய திட்டுனா என்கிட்ட சொல்லு, சரியா? ஆ சரிங்க. கடைக்கு போறீங்களா? உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரணுமா? அது வந்து நீங்க திடீர் அப்ளை கேட்கத்தில என்ன வேணும்னு சொல்ல தெரியல, யோசிச்சு சொல்லலாம். என்ன எங்க வா, அம்மா என்ன பொருள் வாங்கணும்னு சொல்லியாச்சு. ஆ வரேன் கலா. செல்வி, என்ன பொருள் வேணும்னு நீ ஃபோன் பண்ணி சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். ஆ சரிங்க. சரி செல்வி, நான் போயிட்டு வரேன். சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. உங்களுக்கு இப்போ தலைவலி எப்படி இருக்கு அத்தை? என்ன லேசாக வலிச்சால தான் இருக்கு. காப்பி குடிச்சேன் கேட்கல, தலையில கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விடட்டுமா? தைலெல்லாம் போடண்டா செல்வி. ஈரங்காயத்தையும் உப்பையும் நல்லா மைய அரைச்சி தலையில தேய்ச்சா கேட்டு விடும் அத்தை. சாப்பிட்ட பிறகு நான் அரைச்சி போட்டு விடட்டுமா அத்தை? ஆ சரி செல்வி, நான் கூட உங்ககிட்ட ஏற்கனவே கேட்கணும்னு தான் நினச்சேன், நீயே கேட்டுட்ட. சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு தலைவலி வந்தாலே ஈரங்காயத்தையும் உப்பை அரைச்சி தேய்ச்சா தான் கேட்கும். ஏம்மா சமையல் ரெடி ஆயிட்டான்னு கேளுங்க.
சமையல் ரெடி ஆயிட்டா செல்வி? ஆ ரெடி பண்ணிட்டேன் அத்தை. சாப்பிட்றதுக்கு தான் கூப்பிட வந்தேன் அத்தை. எனக்கு இப்போ வயிறு பசிக்கல செல்வி, நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடுங்க. இவ தான் வயிறு பசிக்குன்னு சொல்லுக்கா, இவளுக்கு சோறை போட்டு கொண்டு கொடு. ஏமா வெளியே இருந்து பிச்சைக்கறி மாதிரியே சாப்பிட சொல்லியே. உன்னை யார் அப்படி சாப்பிட சொன்னது? உள்ளவா கலா, நான் உனக்கு சோறு போட்டு தாரேன். உங்ககிட்ட யார் சோறு போட்டு கேட்டது? உங்க சோழி பார்த்துட்டு போங்க, எனக்கு கை இருக்கு, நானே போட்டு தின்னுக்கிடுவேன். இப்போ எதுக்கெல்லாம் வாணி மேலே கோவப்பட்டுக்கிட்டு போற? ஏன் தான் இப்படி தேவையில்லாம கோவப்பட்டுக்கிட்டு திரிக்கலாம் தெரியல. நீ எதுக்கு இப்போ மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு நின்றுட்டு இருக்க? அவ ஒரு கிரிக்கி, அவ சொன்னானே நீ மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்க. என்னைக்கு தான் இவ திருந்துவான்னு தெரியல. இவன் வேற வாரான், கலா திட்டுன விஷயத்த அவன்கிட்ட சொல்லிடுறத, அவன் வேற வருத்தப்படுவான். அதெல்லாம் வீட்டை சொல்ல மாட்டேத்த. என்கிட்ட என்ன விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறத நான் தெரிஞ்சுடலாமா? அது வேற ஒரு விஷயம் இல்லை, அதை நான் உனக்கு அப்புறமா சொல்லுகேன். நான் உங்ககிட்ட கேட்கலாமா, செல்வி கிட்ட தான் கேட்கேன். இப்போ சொல்லு செல்வி, என்ன விஷயத்த என்கிட்ட சொல்ல மாட்டே? அது வந்து அத்தைக்கு இன்னும் தலைவலி சரியாகல, அதை பற்றி தான் சொன்னேன். அதை பற்றி தான் சொன்னியா? ஆமாங்க, அதை பற்றி தான் சொன்னேன். ஏம்மா இவ அதை பற்றி தான் சொன்னாலோ? அதான் என்கிட்ட கேட்க மாட்டேன்னு சொன்னாலா? இப்போ எதுக்குல என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? இவட்ட தானே கேட்பேன்னு சொன்னா கேட்டுச்சால? கேட்டது உண்மைன்னு நம்பிக்கிட்டே இரு. ஆ சரி, உண்மைன்னு நம்பிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் நிற்கிய கலாளுங்க. அவளுக்கு வயிறு பசிக்குன்னு உள்ளே போய் சாப்பிட்றதுக்கு போயிருக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? நீங்கள் வந்த பிறகு சாப்பிட்றதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். அதான் வந்துட்டேமில, உள்ளே போய் சாப்பிடுவோம்.